வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து வீட்டிலேருந்து துணி தைக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சில முக்கியமான டிப்ஸ் வந்து கொடுக்கலாம். டிப்ஸ் அப்படின்னும் சொல்லலாம், ஒரு சில அறிவுரைகள் அப்படின்ட்டும் சொல்லலாம். உங்களுக்கு எந்த விதத்தில் தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்குறதுக்கு அந்த படிப்பு வந்து ஒரு தேவையே இல்லை, அனுபவம் இருந்தால் மட்டும் போதும். இப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு முடக்கத்துக்குள்ளேயே அப்படி வாழ்க்கை முடங்கி தான் போயிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து படிப்பில் அந்தளவுக்கு நாட்டம் இருந்திருக்காது, விளையாட்டுத்தனமாகவே படிச்சுட்டு வளர்ந்துருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு தொழிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸாக போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு நடக்குது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா படித்து படிப்புனால வந்து சக்ஸஸாக கொண்டுட்டு போவாங்க. நான் வந்து என்ன நினைப்பேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த அளவுக்கு தானே படிச்சிருக்கோம், படித்தும் பரவாயில்ல, நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்து ஒரு தொழில் செஞ்சு நம்ம வந்து நமக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சிட்ருக்கோம். அப்போ இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கலாமே அப்படி தான் எனக்கு தோணும். இப்போ இந்த டெய்லரிங் வேலையை பொறுத்த வரைக்கும் படிப்பு அப்படிங்கிறது ஒரு தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு டேப்பில் இருக்க அளவுகள் போதும். அந்த கொஞ்சம் நமக்கு நார்மலாக ஒரு படிப்பே இல்லாதவங்க கூட அந்த காலத்துலேருந்தே இந்த ரூபாயெல்லாம் எவ்வளோ அழகாக கணக்கு பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். பாட்டிமார் அம்மாவிட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா நம்ம கணக்கு கால்குலேட் பண்ணி கூட்டுறதுக்கு முன்னாடி அவங்க அழகாக கூட்டி கழித்து கையில் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த டேப்பு வச்சு நம்ம வந்து அளவுகளை துல்லியமாக கணக்கெடுக்கலாம். கரெக்டான மெஷர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த துணிகள் வந்து தைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு கணக்கே இல்லை. ஒரு சில இடங்களில் இந்த பாயிண்டை எடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் அளவுகளை கூட்டணும், கொஞ்சம் அளவுகளை குறைக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து கவனிச்சிட்டாலே போதும். தைக்க தைக்க நமக்கு அனுபவம் தானாக வந்துடும். இந்த மாதிரி ஏன்னா மெஷர்மெண்ட் இல்லாமல் பழகுறவங்க இருக்காங்களே, அவங்களுக்காக சொல்கிறேன். எல்லாருமே படிச்சுட்டு தையலுக்குள்ளே வர்றதே கிடையாது. நிறைய பேர் படிக்காதவங்க தான் தையலில் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. மெஷர்மெண்ட்டு பழகி ஃபேஷன் டிசைனிங் பழகி அது மாதிரி போகிறது அது ஒரு தனியாக போயிட்டு இருந்தாலும், நீங்கள் இப்போ வீட்டிலலாம் இருந்து தைக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி தைச்சிட்டே இருக்கிறவங்க யாருமே அந்தளவுக்கு படிக்கலை. ஆனால் எவ்வளவோ துணிகள் வந்து தைச்சிருப்பாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கோம். அவங்களோட அனுபவம் வந்து நிறைய இருக்கும். இப்போ அந்த மாதிரி அனுபவப்பட்டவங்க கிட்டே இருந்து நம்ம என்னைக்காவது ஒரு நாள் வந்து பேச்சு கொடுத்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி தான் முன்னாடி இந்த யூடியூப் கிடையாத நாளில் ஒரு சந்தேகம் கூட ஒருத்தங்கிட்ட போய் கேட்க முடியாது. நான்லாம் தையல் பழகும்போது அப்படி தான். ஒரு சந்தேகம் கேட்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து தையல் பழகிட்டு வந்தாச்சு, அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் கேட்டால் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க அப்படி தான் நம்ம மனசில் ஓடிட்டே இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து ரூபா கட்டி பழக போகிறது ஒரு விதம், அதுக்கப்புறம் போய் எனக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது, நீங்கள் எதாவது டவுட்டை வந்து கிளியர் பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்க போனால் அவங்க அதுக்கு யாராக இருந்தாலுமே சரியான ரியாக்ஷன் வந்து காமிக்கவே மாட்டாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப்லலாம் நம்ம தேடுற வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் இல்லாமல் இன்னும் நிறைய சேனலில் வந்து நல்ல நல்ல வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அதெல்லாம் பார்த்தே நம்ம வந்து இப்போ வீட்டில் இருந்து அழகாக வந்து தையல் பழகலாம். நான்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2.5 மாதம் தான் தையல் பழகவே போனேன். இப்போ ஒரு 13 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் அந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு 200 ரூபாய் தையல் கூலி. அந்த 200 ரூபாயும் கையில் எடுக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த டைம் எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பீடி தான் வந்து சுற்றிட்டு இருந்தோம். பீடி சுற்றுறதுல நமக்கு ஒரு நாளைக்கு அப்போ வந்து ஒரு 50 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அந்த ஃபுல்லாகவே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து செய்யணும். நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். சரி, நமக்கு வருமானம் கம்மியாக இருக்குது, நம்ம ஹஸ்பண்டோட வருமானமும் ரொம்ப குறவு தான். அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா சம்பளங்கள் எல்லாருக்குமே ரொம்ப குறவு தான். ரொம்ப கஷ்டம் தான் பட்டுட்டு இருந்தாங்க மக்கள். இப்போ கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அப்போ நமக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க, 2 பொம்பளை பிள்ளை ஒரு பையன். அந்த 2 பிள்ளைங்களுக்கும் துணி தைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு 3-4 ப்ளவுஸ் வந்து எடுத்து தைக்க கொடுப்பேன். அதுவே தைக்க கொடுக்கும்போது அந்த 4 ப்ளவுஸுக்கும் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு ஒரு மாதம் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சு ரூபா கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் இது தச்சு வாங்குறதுக்கே ஒரு 2 மாதம் ஆயிரும். ஏன்னா நம்ம கையில் பணப்புழக்கங்கள் வந்து அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கோம். இதை வந்து தைக்கிறதுக்கு காசாகுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில் தான் பார்த்து பார்த்து தான் துணிகள் வந்து எடுத்து தைக்கவே கொடுப்போம். அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஆசை. ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து கொஞ்சம் தையலில் உள்ள ஆர்வம் வந்து உண்டு. வீட்டில் வந்து அக்காக்கள்லாம் கொஞ்சம் துணிகள் தைக்கிறதுனால, பெரிய அளவில் தைக்கலை அப்படின்னாலும் தையல் மிஷின் பற்றி எல்லாமே தெரியுங்கிறதுனால கொஞ்சம் ஆசை இருந்தது. இருந்தாலும் கல்யாணம் ஆனதுமே குழந்தைங்க உண்டாகணும், குழந்த சின்ன பிள்ளைங்க இருந்தது அப்படி இப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஒரு வயசுக்கு மேலே தான் யோசிக்கவே தோணும். ஏன்னா நமக்கு வருமானம் கம்மியாக இருக்கிற டைமில் அப்போ இந்த வேலையை நம்ம கற்றுக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த டைமில் தான் நான் வந்து இந்த தையல் பழகுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்து போனேன். அப்போ அந்த பீஸ் கொடுக்குறதுக்கு ஒரு 200 ரூபாய் எடுக்கிறதுங்கிறதுனாலே பெரிய விஷயந்தான். அந்த பீடி சுற்றுறது வந்து ஒரு மாதத்துக்கு 2 டைம் தான் சம்பளம் வரும். அதுவும் சொல்கிற அளவுக்கு இருக்காது. ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபாயிலேருந்து ஒரு 500 ரூபா வர்ற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் நம்ம 200 ரூபா பீஸ் கொடுக்கணும். வீட்டு செலவுகளுக்கு, அதில் பிள்ளைகளுக்கு பால் வாங்க, ஸ்நாக்ஸ் செலவு அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு தேவைக்கு தான் நம்ம வேலை செய்வோம். அதில் வந்து நான் எப்படி ஒரு பிளான் பண்ணேன் அப்படின்னா, கரெக்டாக ஒரு 500 ரூபாயில் நான் என்னோடய தையலை முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் சேரவே செஞ்சேன். ஏன்னா நமக்கு எதையாவது ஒன்று கற்றுக்கிட போகும்போது ஒரு வெறி வந்து அதில் இருக்கணும். அப்படி ஒரு முயற்சி எடுத்து நம்ம கண்டிப்பாக இதுக்குள்ளே முடிப்போம் அப்படி நம்ம நினச்சிட்டு போனோம் அப்படின்னா தான் அந்த இடத்துலேருந்து நம்ம வந்து எதாக இருந்தாலும் நம்ம செஞ்சு கரெக்டாக வெளியில் வர முடியும். ஏதோ ஏனாத்தானமாக போனோம் பழகணும் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா விளையாட்டு புத்தியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா அதை வந்து செய்யவே முடியாது. அந்த ஒரு மாதத்துக்கு 200 ரூபா, 2 மாதம் ஒரு கூட ஒரு அரை மாதம் 2.5 மாதம் தான் நான் போனேன். நான் வந்து தையல் பழகும்போது மாடல் ப்ளவுஸே சுத்தமாக பழகலை, மாடல் ப்ளவுஸ் பழகவே இல்லை. நம்ம சும்மா பிள்ளைங்களுக்கு பட்டு பாவாடை சட்டைலாம் தைக்கும்போது அதில் ஒரு 1-2 நெக் மட்டும் இந்த மாதிரி தைச்சி இப்போ அடித்து திருப்பணும் அப்படின்ட்டு வேணால் சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு நம்ம வந்து கற்றுக்கிட்டோம். ஒன்று ஒன்று பிள்ளைங்களுக்கு தைக்க ப்ளவுஸ் வந்து 1 2 தைக்க ஆரம்பித்தோம். அதோடைய ப்ளவுஸும் வந்து நமக்கு கரெக்டாக வந்துட்டு இந்த மாதிரி போயிட்டு இருந்து ரொம்ப மெஷர்மெண்ட் எல்லாமே வச்சு இல்லாமல் அந்தளவு யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. ஏன்னா அந்த டைமில் மக்கள் எல்லாருமே அந்தளவுக்கு கூட்டி கழித்து மெஷர்மெண்ட் எல்லாம் எழுதி பழகவே முடியாது. ஏன்னா அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா ஐயோ இதை போட்டு யார் பழகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. இப்போல்லாம் வந்து ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக கோர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால படித்தவங்களும் போய் சேரியதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். படிப்பறிவே இல்லாத மக்களுக்கு நம்மளோட கட்டிங்கு வந்து நம்ம இப்படி சொல்லி கொடுத்தோம் அப்படின்னாலே ஈஸியாக வந்து அவங்க அழகாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி இதில் தான் நம்ம வந்து பழகணும். பழகும்போது நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வெறித்தனம் இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கோம் அப்படின்னா இன்றைக்கி அதை முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து வேறு கட்டிங் எப்படி வரும் அப்படின்ட்டு போய் கேட்க தோணும். அதே கட்டிங்கை வந்து இன்னொருத்தவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருப்பாங்க, தையலையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை வந்து நம்ம அடுத்த நாள் போகும்போது அவங்க வந்து கொஞ்சம் முடிச்சுட்டு கொண்டு அப்படியே வச்சுட்டு இது அடுத்த தையல் எப்படி போடணும்னு யோசிச்சுட்டு இருக்க டைமில் நம்ம அதை மொத்தமாக முடிச்சுட்டு அடுத்த நாள் என்ன வேறு கட்டிங் எடுப்போம், இது போதும் எனக்கு, அடுத்த நாள் வேறு கட்டிங் காமிங்க அப்படின்ட்டு நம்ம வந்து ஆர்வமாக கேட்கும்போது தான் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி இருந்தது. எல்லா கட்டிங்குமே நம்ம வந்து பழகணும் அப்படிங்கிறதே கிடையாது. நாள் பட நாள் பட அந்த ஒவ்வொருத்தங்க துணிகளாக இருந்து நமக்கு தைக்க வரும் பாருங்க, அப்போ இந்த கட்டிங் எப்படி இருக்குது, இதோட தையல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து பார்த்து நம்மளோட கை வந்து கையில் தைக்கிற பழக்கங்கள் வந்து அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். இந்த சுடிதார் கட்டிங்கு, ஃபேண்ட் கட்டிங்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பக்காவாக நம்ம பழகுனதே கிடையாது. ஆனால் போக போக ஒவ்வொரு துணிகள் வந்து நமக்கு தைக்க வருதா, அப்போ அதில் என்ன மாதிரி கட்டிங் போட்டிருக்காங்க, அதை எப்படி நம்ம தையலை எடுத்து வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும், இந்தந்த இடத்துல கட்டிங் வந்திருக்கு, இதில் இப்போ இந்த அளவுக்கு விட்ருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாலே பக்காவாக அதே மாதிரி வந்து துணி தைக்கலாம். அதே மாதிரி தான் மாடல் ப்ளவுஸும். இப்போ தான் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மாடல், லேஸ் மாடல் அது இதுன்ட்டு. ஆனால் அந்த யூடியூப்லாம் நான் வந்து எனக்கு தெரியாத நாள்லேயே நான் அப்போ இருந்தே மாடல் தைச்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அந்த மாடலை வந்து பார்த்தா இது இந்த மாதிரி தான் தைச்சிருக்காங்க, இந்த மாதிரி தான் வரும். அப்போல்லாம் ஃபுல்லாக கேட்லாக் தான் வாங்கிட்டு வந்து அதை வச்சு தான் பார்த்து தைப்போம். அப்போ இந்த கேட்லாக்கில் நமக்கு என்ன தையலாக சொல்லி கொடுப்பாங்க, ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு பிக்சர் மட்டும் இருக்கும். அதை வச்சு நம்ம பார்த்து இது மாதிரி தான் வரும். அப்போ ஃபுல்லாக பார்டர் தான், பார்டரை கட் பண்ணி கட் பண்ணி அவ்வளோ இடமும் வளைவு, எத்தனை வளைவு வந்தாலும் அதை கொடுக்கணும், அதை அங்கங்கே சுருக்கம் இல்லாமல் தையல் போடணும். இந்த மாதிரி அதில் வந்து பார்டர் வச்சு தைக்கிறதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. எங்கேயோ நம்ம இழுத்து அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் சுருக்கங்கள் கொடுக்காம இழுத்து பிடிச்சி தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த வளைஞ்சு வந்திருக்க இடம்லாம் பார்த்திங்கன்னா அந்த இது முதுகு பக்கத்தில் அந்த எலும்புலாம் வெளியில் தெரிய மாதிரி அப்படியே மலர்ந்து நிற்கும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக தைக்கணும். இப்போ கூட லேஸு நிறைய லேஸ் வருது, அப்படி தூக்கி வச்சு அடித்து விட்டுட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் அந்த டைமில் அப்படி கிடையாது. மாடல் வந்து குறிப்பிட்ட ஆட்கள் தான் வந்து கேட்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம கரெக்டாக செஞ்சு கொடுக்குற மாதிரியே இருக்கணும். அப்படி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக நம்ம செஞ்சு கொடுக்க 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 தான் நம்மளோட அந்த திறமைகளும் வந்து வளரும். அந்த பயம் அப்படிங்கிறதும் போயிட்டு தைரியமும் வர ஆரம்பிக்கும். முதல்ல வந்து ஒரு தொழிலை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பயப்படாதீங்க. பயப்படாமல் வர்றது வரட்டும் அப்படின்னு துணிஞ்சு செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா நான் வந்து என்னோடய அனுபவத்தை மட்டும் தான் சொல்கிறேன், மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வந்து அந்த மாதிரி தான் வேலையை வந்து துணிஞ்சு செய்யவே ஆரம்பித்தேன். வர்றதை பார்க்கலாம், இல்லை என்ன சின்ன பிரச்சனை வரப்போகுது, முதல்ல நமக்கு வர்றது எல்லாருக்குமே கழுத்து லூஸ் வந்து வரும். அதை அடுத்த ட்ரிப்பு எப்படி நம்ம கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனித்து கட் பண்ணணும். அதுக்கப்புறமா பாடியோட லூஸு டைட்டு இதெல்லாம் வரும். ஆம்கோல் ரவுண்ட்லேயே கொஞ்சம் பிரச்சனை வரும். எல்லாருக்குமே முதல்ல இருந்தே சரியாக வரும்னு சொல்லவே முடியாது. அதனால் அடுத்த ப்ளவுஸில் வந்து அதை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் யோசித்து அதை பார்க்கக்கூடிய அந்த அறிவு இருந்தாலே போதும், அடுத்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக தைச்சிடலாம். இப்போது எதுக்காக நான் இவ்வளவு தான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்னோடய அனுபவத்தை வச்சு நான் என்ன மாதிரிலாம் வந்தேன் அப்படின்னு தான் சொல்கிறேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆர்வமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அது இதுலேயும் நம்ம வந்து இது பழக போனதே எப்படி பழக போனோம் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த 200 ரூபா பீஸ் கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் போய் பழகவே போனோம். நமக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் தைச்சிட்டா போதும், அதுக்கே நமக்கே வெளியில் கொடுத்து தைக்க முடியலை அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரே மாதத்துலேயே, ஒரு மாதத்துக்கு உள்ளவே நான் வந்து வெளியில் நேரடியாக தைச்சி கொடுக்கவே ஆரம்பிச்சிட்டேன். பழகிட்டு இருக்கும்போதே வெளியில் காசுக்கு தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதில் இருந்தே நமக்கு வந்து பீடி சுத்தா இதை யார் சுற்றுவா அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு தையலை தான் ஃபுல்லாகவே வருஷ கணக்கில் செஞ்சுட்டே இருக்கோம். ஒரு சில நாட்களில் ரொம்ப கஷ்டமாக இருக்க தான் செய்யும். ஏண்டா பழகணும் அப்படின்னு கூட தோணும். ஒரு சில பேரோட பேச்சுகள் கேட்குறது, நமக்கு ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது அப்படின்ட்டு தோணும். இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு தொழில் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற யோசனையும் வரும். ஏன்னா நம்ம படிக்கலை, எங்கேயுமே வேலைக்கு போக வேண்டாம், வீட்டில் இருந்தே அழகாக செஞ்சிட்ருக்கோம். நிறைய பேர் படித்தவங்களாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்காக ஓடி ஓடி வேலை பார்க்குறாங்க. அந்த வேலை செட் ஆகலை, இந்த வேலை செட் ஆகலைன்னு கடைசியில் தையல் பழகிட்டு வீட்டில் இருந்து தைக்கிறவங்களும் இருக்காங்க. நமக்கே நிறைய பேர் தெரியும். அதனாலே இந்த தொழில் வந்து ரொம்பவே நல்ல தொழில், நல்ல வேலை, வீட்டில் இருந்தே சூப்பராக செய்யலாம். தைரியமாக ஒரு கட்டிங் போடுறீங்களா, தைரியமாக போடுங்க. தைரியம் இல்லாமல் பயந்து பயந்து போடவே போடாதீங்க. வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தோடு போடுங்க. எது நடந்தாலும் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வேலைகளை செய்ய ஆரம்பித்தோனாலே நம்ம பழகுற வேலை வந்து ரொம்ப ஈஸியாக அழகாக வந்துடும்.
ஐயோ இது கஷ்டமாக இருக்குது, இதை போட்டு யார் செய்வா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது எப்போவுமே நமக்கு கஷ்டமாக தான் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்சதை முயற்சி பண்ணுங்கள். நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா நடக்காத கதை எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம முயற்சி தான் எப்போவுமே நம்மளுக்கு வெற்றியை தரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் பிகினர்ஸுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கு பேசியிருக்கேன். பிடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலோட பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.